ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். இன்றைய தினம் கன்னி புனர்பூசம், புரட்டாசி மாதம் புனர்பூச நட்சத்திரம், வானமாமலை முதல் ஜீயர் ஒன்றான ஜீயர் பொன்னடிக்கால் ஜீயருடைய திருநக்ஷத்திரம். இந்த தினத்தன்று வானமாமலை திவ்யதேசத்திலே தெய்வநாயகன் எம்பெருமானும் ஸ்ரீவரமங்கா நாச்சியாரும் வானமாமலை மட்டத்துக்கு எழுந்தருள்வார்கள். அந்த சமயத்திலே எம்பெருமானுடைய ஸ்ரீபாதம் தாங்கிகள் அவர்களை திருவடி விளக்கி பல்லக்கோடே எம்பெருமானை உள்ளே எழுந்தருள பண்ணி அந்த சமயத்திலே பொன்னடிக்கால் ஜீயர் எதிர்கொண்டு அழைத்து பெருமாளையும் தாயாரையும் உள்ளே வரவேற்று செல்வார்கள். அதற்கு பிறகு மதியம் எம்பெருமானுக்கும் தாயாருக்கும் திருமஞ்சனம் நடந்து சேவா காலம் எல்லாம் நடந்து அதற்கு பிறகு சாற்றுமுறைக்கு முன்பாக வானமாமலை ஜீயர் சுவாமி தன்னுடைய பெண் ஸ்தானத்திலே இருக்கக்கூடிய ஸ்ரீவரமங்கா நாச்சியாருக்கும் மாப்பிள்ளை ஸ்தானத்திலே இருக்கக்கூடிய தெய்வநாயக பெருமாளுக்கும் இங்கே மடத்துக்கு எழுந்தருளி இருப்பதற்காக சிறப்பு சீர்வரிசையெல்லாம் சமர்ப்பிப்பார். அந்த சமயத்திலே வஸ்திரங்கள், நெய், இன்னும் அடைக்காய், பழங்கள் போன்றவையெல்லாம் எம்பெருமானுக்கு ஜீயர் சுவாமியை முன்னிட்டு அடியார்கள் சமர்ப்பிப்பார்கள். அந்த வைபவம் எல்லாம் முடிந்து சாற்றுமுறை சிறப்பாக இங்கே நடந்தேறியது.
என்பொல்லா கனிவாய் தாமரை கண் கருமாணிக்கமே என் கண்வாய்
தனியே ஆளுயிரே என் தலைமையாய் வந்திட்டு நீ நான் போகலத்தேன் வண்ணம் மாயம் செய்ய
ஏனான் முகனே முக்கண்ணப்பா என் பொல்லா கனிவாய் தாமரை கண் கருமாணிக்கமே என் கண்வாய்
தனியே ஆளுயிரே என் தலைமையாய் வந்திட்டு நீ நான் போகலத்தேன் வண்ணம் மாயம் செய்ய என்னையே
மாயஞ்செய்ய உந்திருமார்வத்து மாதகங்கை வாசந்தை பூங்குழலாள் திருவானை நின்னானை கண்டாய்.
நேசம் செய்து உன்னோடு என்னை உயிர் வேறெண்ணி ஒன்னாகவே பூசம் செய்யாது கொண்டாய் என்னை கூவி.